ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வீட்டில் கொஞ்சம் வேஸ்ட்டாக இருந்த கப்புகளில் செடிகளை போட்டு தண்ணீர் ஊற்றி வச்சிருந்தேன். அந்த செடிகளோட அப்டேட்டை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆனதுனால அந்த தண்ணியெல்லாம் கீழே விட்டுட்டு சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு நான் செடிகளை எடுத்து பார்த்தேங்க. எல்லா செடியுமே ரொம்பவே அழகாக வளர்ந்துருந்துச்சு. புதிய வேர்களும் புதிய கிளைகளுமே வளர ஆரம்பிச்சிடுச்சுங்க. இந்த அக்லோனிமா பிளான்ட்டை பாருங்க, வேர்கள் நல்லா புதுசாக எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு. இந்த வெள்ளை கலரில் இருக்கிறது எல்லாம் புதுசாக வந்த வேர்கள். அதே மாதிரி புதிய இலைகளுமே வளர ஆரம்பிச்சிடுச்சுங்க. ஒரு ரெண்டு மூணு இலைகள் பழுத்து இருந்துச்சு. அதையெல்லாம் நான் கட் பண்ணி தனியாக எடுத்துட்டு மறுபடியும் தண்ணீரை சேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இந்த செடி செங்கோனியம் கிரீன் வெல்வெட். இந்த பிளான்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக அழகாக வளர்ந்துருக்கு. நிறைய புதிய வேர்கள் விட்டு ரொம்ப அழகாக வளர்ந்துருக்குங்க. பாருங்க, எல்லாமே புதிய துளிர்களும் வேர்களும் செடி நல்லாவே வளர ஆரம்பிச்சிடுச்சு. இதை அப்படியே எடுத்து மண்ணில் நட்டு வச்சாலும் ரொம்ப அழகாக வளரும். இந்த புரோக்கன் ஹார்ட் மாத்திரம் இப்போ தான் மெதுவாக வளர ஆரம்பிச்சிருக்கு. சின்ன ஸ்டெம்ஸ் தான் வச்சுருந்தோம். இப்போ தான் அதில் ஒரே ஒரு வேர் வந்திருக்கு பாருங்க. செங்கோணம் செடியை ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த புரோக்கன் ஹார்ட், மணி பிளான்ட் இது எல்லாமே நிதானமாக தான் வளருது. ஆனால் செங்கோனியம், இந்த வெல்வெட் பிளான்ட் இது எல்லாமே ரொம்ப சீக்கிரமாக வளர்ந்துடுச்சுங்க. இந்த செடிகளை தாராளமாக நம்ம தண்ணீரில் ட்ரை பண்ணலாம். அடுத்து வர ஷார்ட்ஸில் நர்சரியிலேருந்து கொண்டு வந்த செடிகளோட அப்டேட்டை பற்றி தான் சொல்ல போகிறேன். அடுத்த ஷார்ட்ஸை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.